அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒரு அற்புதமான நாள் இன்று. இன்றைய நாளில் ஒரு அற்புதமான தீபம் உங்கள் வீட்டில் ஏற்ற சொல்ல போகின்றேன். எதற்காக? உங்கள் துன்பங்கள் அத்துணையும் விலகி ஓடி உங்களுக்கு இன்பம் நிலைத்திருக்க இந்த சூட்சமம். ஆடியோவை கேட்டுவிட்டு உங்களுக்கு தெரிந்த ஒரு பத்து பேருக்காவது இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அதை முன்னிட்டு மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்காக நாம் பரிகார மகா யாகம் நடத்த உள்ளோம். இந்த பரிகார மகா யாகத்தில் வைத்து இரண்டரை ஆண்டு காலம் சக்தி மிக்க சக்தி கவசமாக செயல்படக்கூடிய ஒரு பரிகார ரக்ஷையை தரப்போகிறேன். இந்த பரிகார ரக்ஷை தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி இருபத்தி ஒன்று புதன்கிழமை இன்று காலை ஏழு பத்தொன்பது வரை பரணி, அதன் பின்பு கிருத்திகை நட்சத்திரம் தொடங்குது. அதே மாதிரி இன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு வரை சஷ்டி திதி இருக்கு. ரொம்ப அற்புதமான முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள் மாசியில் வரக்கூடிய இந்த நாளில் உங்கள் வீட்டில் நான் சொல்கிற மாதிரி தீபம் ஏற்றணும். ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த தீபம் ஏற்றலாம். மாலை ஐந்து நாற்பத்தி ஏழுக்குள் இந்த தீபம் ஏற்ற வேண்டும். மூன்று வெற்றிலைகளை வாங்கிக் கொள்ளுங்கள். மூன்று வெற்றிலைகளை வாங்கி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சிலை அல்லது வேல் அல்லது முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக வைத்து, இந்த மூணுமே இல்லைன்னா ஏதேனும் ஒரு இடத்துல பூஜை அறையில் மூன்று வெற்றிலைகளை வைத்து அதன் மீது ஒரு விளக்கு, மண் விளக்கு வைங்க. அந்த மண் விளக்கில் நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் தயாரிப்பான மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். அந்த தீபம் வடக்கு திசை நோக்கி எரியட்டும். முருகப்பெருமானுக்கு ஏதேனும் இனிப்புகளையோ அல்லது பால் மட்டுமாவது நெய்வேத்தியமாக வைத்து ஓம் சுவாமிநாதாய நம, ஓம் சுவாமிநாதாய நம, ஓம் சுவாமிநாதாய நம அப்படின்னு நூற்றி எட்டு முறை இன்னைக்கு சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதத்தை பார்ப்பீங்க. எல்லா துன்பமும் விலகி ஓடுறத நிச்சயமாக உணர்வீர்கள். சஷ்டி விரதம் இருக்க நினைக்கிறவங்க இன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விரதத்தை தொடங்கி மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு வரை விரதத்தை இருந்து அதன் பிறகு முருகப்பெருமானை வழிபாடு செய்து விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். வாய்ப்பிருந்தால் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் பாருங்கள். கூடுதல் நன்மை நடக்கும். ரொம்ப அருமையான ஒரு விஷயம். அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, உங்கள் குடும்பத்தின் சூழலுக்கு ஏற்ற, உங்கள் குடும்பத்தின் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய, உங்கள் குடும்பத்திற்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை தெரிந்து கொள்ள ஆர்வமா?
வாருங்கள், பதினாறாம் தேதி நேரடியாக ஈரோட்டில் மூன்று மணி நேர சிவ பஞ்சாட்சர வகுப்பு நடைபெற உள்ளது. வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. விளக்கம் தேவைன்னா வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.